நீங்க இப்ப பாத்துட்டு இருக்க இந்த சிவன் கோவில் ஆழிமலை சிவன் சொல்லப்படுற கங்காதரேஸ்வரர் சிவன் கோவில் தான். இந்த சிவன் கோவில் கேரள மாநிலம் திருவனந்தபுரம் மாவட்டம் விழிஞ்சம் அருகே உள்ள ஆழிமலையில தான் இருக்கு. இந்த கோவில் சிவபெருமானுக்காக அர்ப்பணிக்கப்பட்டது. இந்த கோவிலோட பழைய பெயர் என்னன்னா ஆழிமலை புளியங்குடி ஸ்ரீ மகாதேவர் கோவில்னு சொல்லப்படுது. இந்த கோவில்ல இருக்க பிரம்மாண்டமான சிவன் சிலை கடற்கரையிலிருந்து 20 அடி உயரத்துல உள்ள ஒரு சிறிய பாறை மீது அமைக்கப்பட்டிருக்கு. இந்த ஆழிமலை சிவன் சிலையோட உயரம் கிட்டத்தட்ட 58 அடி. கேரளாவிலேயே மிகப்பெரிய சிலை அப்படின்னா இந்த ஆழிமலை சிவன் சிலை தான். இங்க இருக்கிற பிரம்மாண்டமான சிவன் சிலையை காங்கிரீட்டால தான் கட்டப்பட்டிருக்கு. இந்த ஆழிமலை சிவன் சிலையை உருவாக்கினவர் யாரு அப்படின்னா 23 வயது பட்டதாரி இளைஞர் BS Devadathan அப்படின்றவர் தான். ஆழிமலை சிவன் சிலையை உருவாக்குறதுக்கு தேவதத்தனுக்கு கிட்டத்தட்ட 6 வருஷம் ஆயிருக்கு. இந்த சிவபெருமானுடைய சிலை வழக்கமான சிவன் சிலை போல இல்லாம வித்தியாசமான முறையில உருவாக்கப்பட்டிருக்கு. ஒரு சின்ன பாறை மேல அமர்ந்த கோலத்துல வடிவமைக்கப்பட்ட இந்த சிலையில சிவபெருமான் ஒரு கால தரையில ஒன்றையும் இன்னொரு கால சம்மணம் போட்ட நிலையிலும் இந்த சிலையை உருவாக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சிவபெருமானின் இந்த சிலையில இடது கையால மிகப்பெரிய சூலாயுதத்தையும் வலது கையால அவருடைய வலது தொடையில வைத்த மாதிரியும் வடிவமைச்சிருக்காங்க. பொதுவா பிரம்மாண்டமா அமைக்கப்பட்ட பல சிவன் சிலைகளும் நேருக்கு நேரா தன்னை வழிபட வரும் பக்தர்களை பார்த்த மாதிரி தான் இருக்கும். ஆனா இந்த சிவன் சிலை தன்னுடைய தலையை இடதுபுறமாக திருப்பி வானத்தை பார்த்த மாதிரி தான் பக்தர்களுக்கு காட்சியளிக்கிறார். அது மட்டும் இல்லாம இந்த சிவன் சிலையில இருக்கும் சடைமுடியானது அவிழ்ந்த நிலையிலும் அதனுள் இருக்கும் கங்காதேவி வெளிப்பட்ட நிலையிலும் இந்த சிவன் சிலையை வடிவமைச்சிருக்காங்க. இந்த ஆழிமலை சிவன் கோவிலோட மூலவர் சிவன், துணை தெய்வங்கள் கணபதியும் பார்வதியும் இருக்காங்க. இந்த கோவில்ல யோகேஸ்வரனுக்காக தனியா ஒரு சன்னதியும் இருக்கு. இந்த ஆழிமலை சிவன் கோவிலோட முக்கிய திருவிழால ஒண்ணு நாரங்க விளக்கு. நாரங்க விளக்கு அப்படின்னா எலுமிச்சம்பழத்துல நெய் அல்லது எண்ணெய் ஊற்றி விளக்கேத்துவது தான் நாரங்க விளக்குன்னு சொல்றாங்க. அடுத்ததா இந்த கோவில்ல சிவராத்திரியை ரொம்ப கோலாகலமா கொண்டாடப்படுது. இந்த ஆழிமலை சிவன் கோவில் வழிபாட்டு ஸ்தலமா மட்டும் இல்லாம வரலாறு மற்றும் கலைகளோட பொக்கிஷமாவும் இருக்கு. இந்த பிரம்மாண்டமான ஆழிமலை சிவன் கோவிலுக்கு யாராவது போயிட்டு வந்திருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க.